இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அணியானது களமிறங்க வாய்ப்புள்ளது. என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் போட்டி நிலவும் பட்சத்தில் மூன்றாவது அணியாக ஜோஸ் சார்லஸ் அணி களமிறங்க வாய்ப்புள்ளது. மும்முனை போட்டியில் வெல்லப்போவது யார்? சமூக வலைதளங்களில் தேசிய மக்கள் மன்றம் என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி ஏழை எளிய மக்களின் துயரை துடைக்கும் வகையில் பல உதவிகளை ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்து வருகிறார். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களும் வெளிநாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் ஏழை எளிய வீராங்கனைகளுக்கு உதவித்தொகையும் வழங்கி அவர்களது வாழ்க்கையில் ஒளியேற்றி வருகிறார். புதுவை தொகுதிகளில் உள்ள ஆலயங்களுக்கு மற்றும் அங்குள்ள மக்கள் வழிபாட்டு தலங்களில் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கிணங்க இந்து கோவில்களை புனரமைக்கவும், சாரத்தில் உள்ள கோவிலின் குளத்தை தூர்வாரி மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர உதவி செய்து வருகின்றார். அனைத்து சமுதாய மக்களின் பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய மற்றும் அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதில் வல்லவராக இருக்கிறார். ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஏஎஃப்டி மில்லை நவீனமயமாக்கி பத்தாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி மில்லை துவங்குவதற்கான முன்னேறும் திட்டங்களை வகுத்து புதுவை அரசிடம் வழங்கியுள்ளார். இன்றும் அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அவருக்கு அனுமதி வழங்கினால், மில்லை நடத்த அனுமதி கொடுத்தால் புதுச்சேரியிலும் பத்தாயிரம் குடும்பங்கள் வாழ்வாதார முன்னேற்றம் காணும். அவரது வேண்டுகோளை செவி சாய்க்குமா அரசு? நன்றாக இயங்கக்கூடிய மின்சாரத்துறையை தனியார் மயமாக்குவதில் மக்கள் விரும்பவில்லை. மூடி கிடக்கும் மில்லை தனியார் பங்களிப்புடன் திறந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு அரசு தடையாக இருப்பது வியப்பாக இருக்கிறது. இந்தியாவில் எவ்வளவோ பணம் படைத்தவர்கள், வசதியானவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் மழை, வெள்ளம், புயல் நேரங்களில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஒருவர் மட்டும்தான் உதவிக்கரம் நீட்டினார். அமைச்சர் ஜான்குமார் வேண்டுகோளுக்கிணங்க பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையும், ஏழை எளிய மக்கள் ஆரோக்கியமான சத்தான உணவு அருந்து இலவச அன்னதான கூடத்தை அமைத்து தினம்தோறும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். பாகூர் தொகுதி மற்றும் முதலியார்பேட்டை தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நாள் பிரியாணி, தயிர் சாதம், கீரை சாதம், சாம்பார் சாதம், வத்த குழம்பு சாதம், லெமன் ரைஸ் போன்ற இயற்கை தானியங்கள் அடங்கிய சத்துள்ள உணவுகளை அந்தந்த பகுதி மக்களுக்கு டாடா ஏசி வாகனம் மூலம் இளைஞர்களை கொண்டு வழங்கி வருகின்றார்கள். இவ்வாறு சமூக பணியில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தொடர்ந்து ஈடுபடுவதால் பல்வேறு இளைஞர்கள் தேசிய மக்கள் மன்றம் இயக்கத்தில் இணைந்து ஜோஸ் சார்லஸ் மார்டின் கரங்களை வலுப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலை சந்திக்க தயாராகி வருகின்றனர். இவரது வருகை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கலக்கத்தை உருவாக்கியுள்ளது.